ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது suriya44 படத்தோட படப்பிடிப்பு வந்து சமீபத்தில் நிறுத்தி வச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். அதாவது ஊட்டியில் நடந்த ஒரு சில ஃபைட் சீன் எடுக்கும்போது சூர்யா அண்ணா அவர்களுக்கு வந்து காயம் ஏற்பட்டுருந்துச்சு. அதனால் வந்து ரெஸ்ட்டில் இருந்தார். மறுபடியும் அதிலிருந்து ரெக்கவர் ஆகி வந்து இப்போ வந்து திருப்பி வந்து அந்த ஒரு ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம நம்ம ALL iN ONE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். suriya44 படத்தோட படப்பிடிப்பு அப்படின்றத வந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, சூர்யா அண்ணா அவர்களுக்கு வந்து ஒரு சில பல காயங்கள் வந்து ஏற்பட்டுருந்துச்சு. அதாவது ஊட்டியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைட் சீன் எடுக்கும்போது சூர்யா அண்ணா அவர்களோட தலையில் வந்து லேசாக அடிபட்டுருந்துச்சு. அதில் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு அதில் வந்து ரெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து மறுபடியும் வந்து ஷூட்டிங் வந்து கிளம்ப போகிறாங்க படக்குழு. அது எப்போ கிளம்ப போகிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஆகஸ்ட் 25ஆம் தேதி வந்து படக்குழு வந்து படப்பிடிப்புக்கு கிளம்ப போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்து அஃபீஷியலாக வந்திருக்குன்னே சொல்லலாம். அதாவது இந்த ஒரு ஷூட்டிங் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 25ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது எங்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இடுக்கியில் வந்து அந்த ஒரு ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற வந்து தகவல் வந்து வந்திருக்குங்க. அந்தமானில் எடுத்த ஷூட்டிங்காக இருக்கட்டும், ஊட்டியில் எடுத்த ஷூட்டிங்காக இருக்கட்டும், இப்போ இடுக்கியில் எடுக்க போகிற ஷூட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஹில்ஸ் ஏரியா, அந்த மலை பிரதேசங்களில் வந்து தான் இந்த மாதிரி ஒரு ஷூட்டிங் வந்து எடுக்கிறாங்க. இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் உருவாகிட்டு இருக்கு. இந்த ஒரு படம் மலை பிரதேசங்களில் வந்து எடுக்கிறனால இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபைட் சீன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த ஒரு கதைக்களமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மலை பிரதேசம், மலை ஏரியாக்களில் வந்து அதிகமாக படப்பிடிப்பு வந்து போயிட்டு இருக்கு இந்த ஒரு படத்துக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அந்தமானில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே நம்ம ஊட்டியில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இடுக்கி வந்து போகிறாங்க 25ஆம் தேதி. படக்குழு எல்லாருமே வந்து கிளம்பி இடுக்கிக்கு வந்து போகிறாங்கலாம் சொல்லலாம். அதாவது கேரளா டிஸ்ட்ரிக்டில் வந்து இடுக்கியில் வந்து இந்த ஒரு படப்பிடிப்பு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுவும் இடுக்கியில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மலை பிரதேசத்தில், அதாவது மலை, அதாவது ஹில்ஸ் ஏரியாவில் வந்து இந்த ஒரு படப்பிடிப்பை வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்ற தகவல்லாம் வந்திருக்கு. இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து படைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சூர்யானா அவர்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த ஒரு படத்தோட ஷூட்டிங் வந்து முடியணும் அப்படின்னு வந்து நம்ம இறைவனை பிரார்த்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ALL iN ONE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.